إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون صدق الله العظيم الله يكر بيال عندك وضبط سورة زمر اتيا சரியாக இருபத்தி மூணாவது ஜிசுவனுடைய கடைசி ஆயத்து ஜிசு முடிவடைவதற்கு ஒரு வரிக்கு முன்னால் அல்லாஹ் இந்த வார்த்தை சொல்லுகிறார் நபியே நீங்களும் மௌத்தாகி விடுவீர்கள் அவர்களும் மௌத்தாகி விடுவார்கள் யாரும் நிலைக்க முடியாது இந்த உலகத்துல சந்தேகமோ கருத்து வேறுபாடோ இல்லாதது மரணம் மட்டும்தான் அதோடு தொடர்புடைய ஒரு சில விஷயங்களை பேசினோம் இன்றைக்கு தெளிவாக ஆயத்து வருகிறது இன்னக்க மைய தூண் வை இன்னகும் மைய தூண் நீங்களும் மௌத்தாகி விடுவீர்கள் அவர்களும் மௌத்தாகி விடுவார்கள் குரான்ல மௌத்தை குறித்து ஒரு அஞ்சாறு இடங்கள்ல வித்தியாசமான பல்வேறு வசனங்களை சொல்லுகிறார் ஒரு வசனம் உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகளில நீங்கள் இருந்தாலும் கரெக்டா மௌத் வந்து உங்களை பிடித்து இன்னொரு ஆயத் சூரத்துல் ஜும்மா நீங்கள் விரண்டு விரண்டு ஓடுகிற மரணம் உங்களை பிடித்தே தீரும் சும்மா ஆலிமில் பிடித்தேரும் அல்லாஹுடத்திலே கொண்டு வரப்படுவீர்கள் இது ரெண்டாவது வசனம் மரணத்தை குறித்த மூன்றாவது வசனம் இந்த உலகத்தில் யாருக்கும் நாம் நிரந்தரம் என்பதை தரவில்லை நாயகமே நீங்கள் மௌத்தாகி அந்த எதிரிகள் மட்டுமா இருக்க முடியும் யாருக்கும் நாம் நிரந்தரத்தை தரவில்லை மரணமே இல்லாதவர்கள் மூன்று பேர் ஒன்னு இப்ளேஸுக்கு மௌத் இல்லை தஜாலுக்கு மௌத் இல்லை ஹதர் அலிஹலாம் என்கிற இறை நேசருக்கு இந்த மூன்றாவதுல கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கிறது அதிகமான மார்க் அறிஞர்கள் அவர் ஆகாதவர் என்று சொல்லுவார்கள் இந்த மூன்று பேரை தவிர யாரும் மௌத்தாகாமல் இருக்க முடியாது எல்லாம் வாங்குகிற மனக்குள் மௌத்தையும் அல்லாஹ் ஒரு கட்டத்தில் நீங்கள் மௌத்தாகி விடுங்கள் என்று சொல்லுவான் மரணத்தை குறித்த குரானுடைய வசனங்கள் அடுத்து எந்த ஒரு மௌத்தாகும் என்பதை நீங்கள் யாரும் அறிய மாட்டீர்கள் தெரியவே தெரியாது திடீர்னு நீ நின்றது நீக்க உட்கார்ந்து இருக்க உட்கார்ந்துருக்க தூங்க தூங்க போக போக நடக்க நடக்க படுக்கை அறையில் சமயங்களில் கழிவறையில் சமயங்களில் தெருவில் வாகனத்தில் நீங்கள் எங்கு மரணிப்பீர்கள் என்பது யாருக்கும் தெரியாது தெரியாம இருக்கிறவரே நல்லது எங்க மௌத்தா போவோம் எப்ப மௌத்தா போவோம் தெரிஞ்சதுன்னா வாழவே முடியாது மருந்து டெப்பாலை எல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் டேட்டு போட்டிருவோம் டேட் ஆஃப் எக்ஸ்பரியும் போட்டுருவோம் போட்டிருவோம் நம்ம பாடியில் மேனுஃபேக்சரிங் மட்டும் போட்டுருவோம் எம்எஃப்ஜி இந்த பிறந்தார் பக்கத்துலேயே டேட் ஆஃப் டெத்து எழுதுல டிஓபின்னு போடுற மாதிரி வைங்களேன் வாழவே முடியாது என்னிட்டே உட்காந்துருக்க வேண்டியதான் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு இன்னும் ஆறு மாசம் இருக்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு இப்படியே உட்காந்துட்டு இருந்தா உமா ததிரி நர்சும் தமூத் நீங்கள் யார் எங்கே மரணிப்பீர்கள் என்று யாருக்கும் தெரியாது இந்த நாள் அஞ்சு வருஷங்கள் இதை தாண்டி அடிக்கடி குரானில் வரக்கூடிய ஒரு வசனம் நம்ம எல்லா பக்கமும் அந்த வசனத்தை பார்த்துருப்போம் பார்த்திருப்போம் ஜன வேன்லாம் அதான் எழுதி வச்சிருப்பாங்க ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவை தேத்தீரும் இதுவெல்லாம் மரணத்தை குறித்த குரானுடைய வாசகங்கள் மரணம் மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ற ஒரு அட்வைசர் உலகத்துல இல்லை அஞ்சு மணி நேரம் உட்காந்து பயான் பண்ணி மௌத்தை பத்தி பேசினாலும் ஆயிரம் பக்கத்துக்கு மௌத்தை பத்தி எழுதி புஸ்தகம் கொடுத்தாலும் அதுவெல்லாம் ஏற்படுத்தாத தாக்கம் கூட இருக்கிற ஒரு ஆள் மௌத்தா போனோன்னு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் அதில் உமரதி அல்லான் மோதிரத்துல இந்த மோதிரத்துல சின்ன வாசகம் அவங்க எல்லாம் எழுதுவாங்க பெரிய மோதிரம் அதுல வாசகம் இருந்ததுதான் உமரதி அல்லான்னுடைய மோதரத்துல அந்த வாக்கியம் உபதேசிக்க மவுத்து ஒன்றே போதும் மவுத்து மாதிரி அட்வைஸ் பண்ற எதுவுமே உலகத்துல இல்லை கூடவே இருந்தவர் திடீர்னு போயிட்டாருன்னு அதை அது ஏற்படுத்துற தாக்கம் ரொம்ப பயங்கரமானது அது வந்து சொற்பொழிவுகளை விட எழுத்துக்களை விட எல்லாத்த விட தாக்கத்தை ஏற்படுத்தும் கஃபாபில் மௌத்தி வாழ்தன் அதனால தான் நபிசல்லாஹு அலிக வசல்லம் ஜனாசாவை பின்தொடர சொன்னார்கள் ஜனசாவை சொன்னார்கள் அடக்கத்திலே தஃனில போய் பங்கெடுக்க சொன்னார்கள் கபர்களை ஜியாரத்து செய்ய சொன்னார்கள் நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க ஜியாரத்து பண்றதுனால அவங்களுக்கு நல்லது அதை விட நமக்கு நல்லது அந்த கபர்ல போய் நிற்கும் போது நாளைக்கு நம்மளும் இப்படித்தானு வருமல்ல அந்த சிந்தனையும் ரொம்ப முக்கியமான நிறைய பேர் அதை நினைச்சுக்கிறாங்க கபிரிஸ்தான்ல போய் நாம எதுக்காக அவங்களுக்காக அவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க அவங்க போகட்டும் அவர்களை போய் சந்திக்கிற போது குறிப்பா ஜனாசாவில பங்கெடுக்கிற போது தஃனில போய் கலந்து கொள்ளுகிற போது நமக்கு என்ன ஏற்படும்னா நாளைக்கு நாமும் இதே தான் தூக்கிட்டு போற ஜனாசாவுக்கு பின்னாடி ஷஹாதா களிமா சொல்லிட்டே போறவன் நம்ம நாளைக்கு இப்படி நாளைக்கு இந்த குழி நமக்கு இந்த கஃன் நமக்கு இந்த தொழுகை நமக்கு என்கிற சிந்தனை வரும் அதனால்தான் ஜனாசா குறித்த எல்லா விஷயங்களையும் நபிசல்லா பின்பற்ற சொன்னார்கள் ஒரு ஜனாசாவில பங்கெடுத்து தொடுது விட்டு திரும்பினால் ஒரு உகது மலை அளவு நன்மை கலந்து கொண்டு திரும்பினால் இரண்டு உகது மலை அளவு நன்மை இருக்கிறது மலையினுடைய இரண்டு குவியல் அளவுக்கு நன்மை கிடைக்கும் இதெல்லாம் வந்து ஒரு மவுத்து நமக்கு பாடம் எடுக்கிற மாதிரி வேற யாரும் பாடம் எடுக்க முடியாது இருக்கலாம் கடைசியில முடியும் போது நிலைமை தான் மாதிரி வாழ்க்கைங்கிறத தீர்மானிக்கும் அந்த மரணம் தான் தீர்மானிக்கும் அதேசியம் வருகிறது சொன்னார்கள் நல்லவர்களுடைய ஜனாசா அது கஃன் செய்யப்பட்டு எடுத்து தூக்கிட்டு போலான்னு எடுத்து வைக்கும் போது இன்ஸுகளும் கேட்க முடியாது மனிதர்களும் ஜின்களும் கேட்க முடியாது ஆனால் ஜனாசா எடுத்துச் செல்லுகிற போது அது என்னை சீக்கிரமா கொண்டு போங்க என்னை சீக்கிரமா கொண்டு போங்க நீங்கள் ஏன் தாமதப்படுத்துகிறீர்கள் என்று ஜனாசா பேசும் அதுவே கெட்ட மையத்தாக இருந்து வாழுகிற வாழ்க்கையில் அர்த்தம் இல்லாமல் நல்லாகுவின் நெருக்கம் இல்லாமல் துளி கூட தௌபாவுக்கு வாய்ப்பு இல்லாமல் வஃபாத்தானால் ஐன தஹ்மினூனி ஐன தஹ்மினூனி ஐன தஹ்மினூனி என்னை எங்க கொண்டு போறீங்க என்னை எங்க கொண்டு போறீங்க என்று கதரும் என்றெல்லாம் ஹதீசுகளிலே இருக்கிறது மரணம் எல்லாருக்கும் வந்தாக வேண்டும் மரணத்தை பார்த்து படிப்படை வர வேண்டும் அதனால் தான் கபிரிஸ்தானோ ஒரு ஜனாசாவோ ஒரு ஜனாசாவை பின்துயருவதோ தொழுகுவதோ இதுவெல்லாம் ஒரு பெரிய தாக்கத்தை முஸ்லிமுக்கு ஏற்படுத்தும் என்பதால் நபிசன்னந்தாக அலிக வசல்லம் அவைகளை எல்லாம் சுண்ணத்தாக ஆக்கினார் நபிமார்களுக்கு தான் முன்னே ஒரு பயானிலையும் ஒரு நாள் அஞ்சு தராவில நபிமார்களுக்கு மட்டும்தான் அனுமதி கேட்டுட்டு ரூஹு வாங்குவாங்க நபிமார்களுக்கு மட்டும் பெருமானார் நரசன்னாகு அலிக வசல்லம் அவர்களுடைய அறுபத்தி மூன்றாவது வயதில் ஒரு சில நாட்களுக்கு முன்னாலேயே ரசூலுல்லாவுக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது என்ற சஹாபி அறிவிக்கிற அறிவிப்பு சையானுகளில் இடம்பெற்றிருக்கிறது பிரபான அறுபத்தி மூன்றாவது வயதில் அவர்கள் உடல் நலம் சரியில்லாமல் இருந்த போது கடைசி ஜும்மாவுக்கு வந்தார்கள் நான் அப்போது அவர்களை மெம்பர் படியில வைத்து பார்த்தேன் ஒரு ஈர துணியால் நெற்றியிலே அவர்கள் ஒரு கட்டு போட்டிருந்தார்கள் கடுமையான தலைவலி அந்த நெற்றியின் கட்டோடு தான் அவர்கள் ஹுத்பாவில மெம்பரில ஏறினார்கள் அங்களெல்லாம் கீழே உட்கார்ந்திருந்தோம் அப்போது வஸல்லம் அந்த ஹுத்பாவில் தான் அறிவித்தார்கள் அப்துல் ஹையர் அஹல்லா ஒரு அடியானுக்கு ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ஒசாத்தாகுவதா அல்லது உயிரோடு இருப்பதா என்று சொல்லி ஒரு அடியானுக்கு இறைவன் இஷ்டம் கொடுத்தான் அந்த அடியார் அல்லாஹுவிடம் செல்வதை தேர்ந்தெடுத்து விட்டார் என்று சொன்னார்கள் அதாவது நான் உத்தா போறேன் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம் அது தலையிலே கட்டோடு அவர்கள் பேசிய அந்த குத்துபா இந்த அபு முஒஹிபா பக்கத்துல உட்கார்ந்து இருந்தவங்க அபுபக்கரதி முந்தன செப்பட அல்லாஹ் வக்கரதில்லாக அழுது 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 உடல் குழுங்கி இருக்கிறது இந்த சஹாபி சொல்லுகிறார் அபூபக்கரின் நெற்றி முட்டியிலே இருந்தது அதாவது இப்படி ஒரு ஒரு முட்டியை கட்டிக்கொண்டு அமருவார்கள் அல்லவா அப்படி உட்காருகிற போது அபூபக்கரதிகல்லாகவர்களுடைய நெற்றி அவர்களினுடைய முட்டியின் மீது பற்றிருக்கிறது உடல் குழுங்குவது எங்களுக்கு தெரிகிறது அபிசெல்லாக செல்லும் சைகனையாக தான் ஒபாத்தாக போகிறோம் என்பதை பேசியபோது போது அபுவக்கிறது எல்லா பண்பு அதை புரிந்து கொண்டு அப்படி அழுதார்கள் பல கட்டங்கள்ல இந்த ஜும்மா நடந்து ஒரு இருபது இருபத்தி ஒரு நாள் ரிசல்லா அலி செல்லம் ஒபாத்தாகி விட்டார்கள் பல நேரங்களில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே சொன்னாங்க ரொம்ப பிரியமான சஹாபி முஹாதிபுது ஜபல் ரதி அல்லாஹ் முஹாதிபுது ஜபல் ரதி அல்லான்னு தான் பெரும்பாலும் ஒட்டகத்துல டபுள்ஸில் பின்னாடி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவாங்க பின்னாடி உட்கார்ற அந்த பாக்கியம் ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு தான் கிடச்சிருக்கு ரசூல்லாவுடைய வாழ்க்கையில் மொஹாதிபுனு ஜபல் இவனு அப்பாஸ் ரதி எல்லாம் இவங்க எல்லாம் மொஹாதிபுனு ஜபலை ஒரு தடவை ரெண்டாவது தடவையாக யமனுக்கு அனுப்பி வைக்கிறார்கள் அவர் எமனுக்கு கவர்னராக போகிறார் அப்போ போகிற போது நபிசல்லா அலி செல்லம் அவர்கள் நடந்து கொண்டு ஒட்டகத்தினுடைய கயிற்றை பிடித்துக்கொண்டு நடந்து கொண்டே வருகிறார்கள் ஊர் எல்லை வந்து விட்டது அதற்கு பிறகு முஹாது இனி வேகமாக ஒட்டகத்தை செலுத்தி போக வேண்டும் அந்த இடத்திற்கு வந்ததற்கு பிறகு நபிசல்லா சொன்னார்கள் இதுக்கப்புறம் நீங்க என்னை சந்திக்காத சூழ்நிலை வரும் இந்த ஆண்டு நீங்கள் என்னை சந்திப்பது கடைசியாக இருக்கலாம் அடுத்த ஆண்டு நீங்கள் வருகிற போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்பதை நபிசல்லா அலி செல்லம் சொன்னார்கள் நிறைய நேரங்களில் அவர்களின் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட வஃபாத்தை தெரியப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள் இன்றைக்கு ஓதப்பட்டதும் அந்த வசனம்தான் நாயகமே நீங்களும் மௌத்தாகுவீர்கள் அவர்களும் மௌத்தாகுவார்கள் இன்னக்க மையத்தூண்கும் மையத்தும் ஒரு கபருக்காக வேண்டி ஜனாஜாவை அடக்க குழி தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள் சகி முஸ்லிமில் இருக்கிறது குழி தோண்டுகிற இடத்துல போய் தோண்டுகிற குழியை கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டு நின்றார்கள் அப்படி சொல்லாது அதுக்கு பிறகு ஜனாசாவை கொண்டு வரப்பட்டார் கொண்டு வந்து அந்த குழியை உள்ளே வைக்கிற போது ரவிசெல்லாதே செல்லம் அந்த குழி தோன்ற இடத்துல அந்த மேல கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்கல்ல அப்படி உட்கார்ந்து இருந்தாங்க நாயகம் செல்லாதே செல்லம் அப்போ கபரை காட்டிட்டு மக்கள்கிட்ட சொன்னாங்க கண்ணில் தண்ணி வந்தது ரசோல்லாவுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தானே வரப்போகிறோம் இந்த மாதிரி இதுக்காக அமல் செய்பவர்கள் அமல் செய்யுங்கள் அமல் செய்பவர்கள் அமல் செய்யுங்கள் என்று கபரினுடைய புலியை காட்டி ரிசல் அல்லாஹு அலிங்க வசல்லம் அவர்கள் பேசினார்கள் வஃாத் எல்லாருக்கும் வந்தே தீரும் இதுல எந்த வேறுபாடும் எந்த இதுவும் இல்லை சில நேரம் முன்னாடி போகலாம் பின்னாடி போகலாம் வேணும்னா ரொம்ப போராடி என்னென்னமோ செய்யலாம்னா குறித்த நிமிடத்தை தாண்டி மருத்துவர்கள் முடியாது எந்த நிபுணத்துவம் பெற்றவர்களும் காப்பாற்ற முடியாது அர அரசராக இருந்தவர் ஹாரூன் ரஷீத் அருண் ரஷீத் பார்த்து பறந்துபட்ட பேரரசர் அல்லாஹா அக்பர் முன்னாடி எல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம் அவருடைய கவர்மெண்ட் அவ்வளோ பெருசு இன்னைக்கு நிலைமையில் இப்ப இருக்கிற பூகோள அமைப்பு படி இப்ப இருக்கிற ஜியாக வியூ படி நாற்பத்தி ஒரு நாடு சேரணும் அவருடைய ஆட்சி நாற்பத்தி ஒரு நாடுக்கு அவர் கவர்மெண்ட் அவரு தான் இப்படி உகந்துருப்பாராம் இதுல சிம்மாசனத்துல மழை கருமேகம் வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்குமா கொஞ்ச நேரத்தில் களைஞ்சி பேயாம போயிடுமா ஒரு உகாந்துட்டு சொல்லுவாரோ போ நீ எங்கே போய் பேஞ்சாலும் என் நாடு தான் போ அப்படி மேகத்தை பார்த்து அதாவது எவ்வளவு தூரம் மேகம் நகரத்துக்கு போனாலும் அவ்வளோ பெரிய ஆட்சி என்னுடையது கரெக்டாக சின்ன வயசுலேயே வஃபாத்து வருது வழக்கம்ப காலையில் அன்னைக்கே அரண்மனையினுடைய வைத்தியர்கள் வைத்தியர்னால் சும்மா நம்மளை மாதிரி ஃபேமிலி டாக்டர் ஒருத்தர் வச்சுருக்கோம் இல்லை அரண்மனை ராஜாவுக்கு அத்தனை வைத்தியர்கள் நாடு முழுக்க இருக்கிற திறமையான எல்லா வைத்தியர்கள் காலையில் ஆரம்பித் பாதுஷாவினுடைய யூரினை மட்டும் வாங்கிட்டு அவர்கள் அந்த காலத்தில் அவர்களுக்கு தெரிந்தபடி ஒரு டெஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் வஃபாத்தாக கூடும் நாங்கள் வபாத்தா கூடும் சொன்னதுக்கு அப்புறம் அழுதாரு அழுதாரு அவ்வளவு அழுதாரு எல்லாத்துக்கும் பாடம் கொடுக்கணும்னு நினைச்சாரோ என்னவோ என்னை ஒவ்வொரு துறை சார்ந்த மக்கள்கிட்ட தூக்கிட்டு போங்கன்னார் இந்த சேர்ல வச்சு அவரை தூக்கிட்டு வந்தான் ஆருண் ரசீதர் ஒவ்வொரு இடமா தூக்கிட்டு வந்தாங்க இராணுவத்துட்டு கொண்டு வந்து நிறுத்தப்ப அங்க பேசினார் நான் நாம்தான் போறேன் எந்த காலத்திலையும் மிகச்சரியாக கணித்து சொல்லக்கூடிய அரண்மனை மருத்துவர்கள் நான் ஒன்று ரெண்டு நாளில் மௌத்தாகலாம் என்கிறார்கள் எங்கள் பெரிய ஆயுதம் தரித்திருக்கிற ராணுவம் நீங்க யாராவது என்னை காப்பாற்ற முடியுமா முடியாது நீங்க யாரும் என்னுடைய உயிரை வந்து இது பண்ண முடியாது காப்பாற்ற முடியாது அறிவுஜீவிகள்ட துறை சார்ந்த அதிகாரிகள்கிட்ட ஒவ்வொரு இடமா கொண்டு போய் அந்த சேர வைப்பாங்க அவர்கிட்ட எல்லாத்துலேயும் சொல்லுவார் உங்களால் காப்பாற்ற முடியுமா முடியாது உலகத்தில் மரணம் என்று அல்லாஹ் முடிவெடுத்து விட்டால் யாராலும் காப்பாற்ற முடியாது கடைசியா கொண்டு போய் இந்த இருந்து தூக்கி படுக்க வைங்கன்னு சொல்லுவார் எல்லாரும் சேர்ந்து பெட்ல படுக்க வைப்பாங்க கடைசி நேரத்தில் அவர் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பெட்ல படுத்தப்போ அவர் கேட்ட துறை ரொம்ப பிரபலமானது அல்லாஹு யாருடைய அரசாட்சி எப்போதும் நீங்காதோ அப்படிப்பட்ட இறைவனே இதோ அரசாட்சி நீங்குகிற இந்த ஏழை அரசன் மீதும் நீ கிருமை செய்ய முன்புனா யாருடைய அரசாட்சி எந்த காலத்திலும் நீங்காதோ அப்படிப்பட்ட ரப்பே இதோ நீங்குகிற அரசாட்சியை கொண்டிருக்கக்கூடிய இவன் மீது நீ இறக்கத்தை காட்டு என்று செய்வார்கள் ஆருண் ரஷித் பாதுஷா அவர்கள் யாராலும் மரணத்தினுடைய முன்பின் செய்வதோ தள்ளி போடுவதோ எதற்குமே வாய்ப்பில்லை எதற்கும் வாய்ப்பில்லை ஆனால் ஹதீசுகளில் ஒன்றே ஒன்று இருக்கிறது ஆயுள் நீட்டப்பட வேண்டும் என்று விரும்புவவன் தன் உறவுகளை வெட்டாமல் இருக்கட்டும் உறவுகளை துண்டிக்காம எவ்வளவு தூரம் உறவுகளை சேர்ந்து வாழ்றாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் ஆயிடுச்சு கூடாது வேற எங்கேயுமே வந்து மவுத்தை எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி ஆயுசை எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி இல்லை ரெண்டு விஷயம் ஒரு ஹதீஸ்ல வருது இல்ல? மன் ஹப்பா யும்ஸ்தலஹு வீ ரிஸ்கி. யாருக்கு விசாலமாக ரிஸ்க் வேணுமோ, இன்னமும் அவருடைய தவணை யாருக்கு நீட்டப்பட வேண்டுமோ இந்த ரெண்டு ஆசை இருக்கிறவங்க உறவுகளை சேர்ந்து வாடட்டும். எல்லா உறவுகளும் அதாவது அவரு கூட நாங்க பேச மாட்டோம். அவருக்கும் எங்களுக்கும் எந்த ஒட்டு உறவும் இல்லை நாங்க அங்க போறது இல்லை அவங்க இங்க வர்றது இல்லை இப்படிங்கிற மாதிரி ஒரு உறவு கட்டமைப்பு நமக்கு இருக்கக்கூடாது நம்ம ஃபேமிலியில இருக்கக்கூடாது எல்லாரும் வருவார்கள் போவார்கள் நாங்களும் போவோம் நாங்களும் வருவோம் நல்ல கெட்ட காலங்களில பேசிக்கொள்வோம் எப்போதும் அதிருப்தி இல்லாத தொடர்பு உறவுகளோடு இருக்கிறது இது போதும் உறவுகளை பேண்டதுங்க அர்த்தம் வந்து தினந்தோறும் பேணிட்டு இருக்கிறது நம்மால் வெறுக்கப்பட்ட உறவு என்று எந்த உறவும் இருக்கக்கூடாது அப்படி இருந்தால் அது சரி செய்யப்பட வேண்டும் இதெல்லாம் வந்து ஆயுள் நீட்டுவதற்கான வழிகளாக சொல்லப்படுகிறது மற்றபடி மௌத் என்பது அத்தனை பேருக்கும் அந்த மவுத்து என்பது வந்தே தீரும் எந்த வகையிலையும் அந்த மௌத்தை யாரும் நிறுத்திவிட முடியாது குரானுடைய பல்வேறு இடங்களில் அல்லாஹ் இதைத்தான் சொல்லுகிறான் இன்றைக்கு வந்த ஆயத்தும் அதுதான் இன்னக்க மையத்துள் வ இன்னகும் மையி நாயகவே நீங்களும் மவுத்தாகுவீர்கள் அவர்களும் மவுத்தாக வேண்டும் நேற்றைக்கு நாம் சொன்னது போல் மரணத்தினுடைய வரிசையில் ஆல்ரெடி நாம் நிற்கிறோம் மனுஷன் வந்து எந்த வரிசையில நின்றாலும் நம்ம நமக்கு முன்னாடி போயிட்டாங்கன்னா போறாமப்படுவோம் இந்த மவுத்துல மட்டும்தான் முன்னாடி போயிட்டா நாம பின்னாடி இருந்தோம்னா சந்தோஷப்படுவோம் அதுல மட்டும் ஒன்னே ஒன்னு மட்டும்தான் இல்ல வேற ஏதாவது ரேஷன் கடையில அங்க இங்க குறுக்க வந்து இப்படி ஒருத்தர் பூந்து போறாருன்னு வைங்கள வரிசையில அதுக்கு பேர் வரிசையில் கை வரிசை இப்படி வந்து பின்னாடி இருக்கிறவர் வந்து உள்ள போறது அப்படி உள்ள பூந்துட்டார்னா சண்டைக்கு போவோம் நீங்க முன்னாடி போற நாங்களும் நிற்கிறோம் காலையில காலையில் வந்து நிற்கிற அப்படியா இப்படியா போ மவுத்துல மட்டும் அவருக்கு முன்னாடி போயிட்டாருன்னா அல்லம்துல்லா போட்டு மௌத்துக்கு போனாலும் நம்ம திங்கி என்ன தெரியுமா அவருக்கு அது அந்த இது இருந்துச்சு அதனால அவர் போயிட்டார் இவருக்கு வந்து இந்த அதனால இவர் போயிட்டாரு இப்படியே தான் அதாவது எனக்கு வர்றதுக்கு லேட் ஆகும் இந்த மனப்பான்மை யாருடைய எந்த மௌத்துக்கு அதாவது மௌத்துக்கு போறப்ப நான் நாளைக்குங்கிற மாதிரி தானே வரணும் அப்படி வர்றதே இல்லை அதனால தான் சில பேர் விவரமா மவுத்துன ஒன்னா எதனால அவன் அவருக்கு இந்த ஆர்ட் பிரச்சனையா அவருக்கு தலையில பிரச்சனையா அவருக்கு குடல்ல பிரச்சனையான ஓ அதனால நமக்கு அது இல்லை நம்ம உடனடியா வர்ற முடிவு என்னன்னா எனக்கு அது வர்றதில்லை இப்ப மரணத்தை பார்த்து படிப்பினை தான் பெற வேண்டுமே தவிர எனக்கு வர தாமதமாகும் என்று ஒருபோதும் முடிவெடுக்க கூடாது செய்வோம் நீண்ட ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நமக்கு ஆயுளை கூட்டி தருவானாக நீண்ட காலம் வாழுகிற வரைக்கும் ரப்புக்கு நெருக்கமாக வாழும் தோஃபிகை தருவானாக மௌத்துக்கு முன்னால் முழுமையாக தௌபா செய்யும் நசீபை اللہ نم انیورکم تروانا گا کلمہ اڑنم ایمان اڑنم نمڑی موتی اللہ آکی تروانا گا آمین یا رب العالمین ربنا تقبل منا صلاتنا و سیامنا و وسجودنا وتضرعنا وتخشعنا و سجودنا تقصیر اعمالنا یا رب العالمین و وسل وسلم و علی سیدنا محمد و آلہ و صحبہ اجمعینہ الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلِّ وسلِّم